சொல்லுங்கம்மா, சொல்லுங்கப்பா. என்ன my dear Sun, நாங்க கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். ஏன்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சொல்லுங்கப்பா.
அது சரி ஷாம், நீ அப்பாக்கு என்ன பண்ண சொன்ன? அது அப்பா கரெக்டா பண்ணிட்டாங்க. அதை சொல்லதான் இப்ப நாங்க வந்திருக்கோம்.
என்னப்பா, அப்போ அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் பண்ணிட்டீங்களா? என்ன ஷாம், நீ சொல்லி நான் பண்ணாம இருப்பேனா? என் மருமகளுக்காக நாங்க பண்ணாம இருப்போமா? எல்லாம் கரெக்டா பண்ணியாச்சு. நீ நாளைக்கு மருமகளை ஆஃபீஸ்க்கு கூட்டிட்டு போறது மட்டும்தான் வேலையே.
என்னத்த என்ன நடக்குதுங்க மாமா? என்ன மாமா இவங்க பண்ண சொன்னாங்க? நீ பதற மாதிரிலாம் ஒண்ணும் கிடையாது. நீ பாரு, நீ நாளையில இருந்து ஆபீஸ்க்கு போகணும். ஷாம் கூட நீ நாளையில இருந்து ஆபீஸ்க்கு போகணும். இனிமே உனக்கான பொறுப்புகள் நிறைய வந்துருச்சு, புரியுதா? அத்தை எனக்கு புரியல. இவர் என்னமோ சொல்றாங்க, நீங்களும் என்னமோ சொல்றீங்க, இப்ப மாமா வேற என்னமோ சொல்றாங்க. எனக்கு எதுவும் புரியல அத்தை.
<laughs> நீங்க பாருமா மருமகளே, இந்த மாமா உனக்கு புரியுற மாதிரியே சொல்றேன். ஷாம் உனக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பானே நாளையில இருந்து நீ ஆஃபீஸ்க்கு வரணும்னு.
ம் ஆமா மாமா, இவர் சொன்னாரு. ஆனா எனக்கு எனக்கு என்னன்னு தெரியும், நான் எப்படி மாமா போக முடியும்?
அட, ஒரு மேனேஜிங் டைரக்டர் இப்படி சொன்னா எப்படிமா? இங்க பாரு, நீ தான் நம்ம ஆஃபீஸோட மேனேஜிங் டைரக்டர்.
மாமா அத்தை என்ன அத்தை என்ன சொல்றாரு மாமா? இல்ல அத்தை, நான் இவர் சொன்னதுக்கே வேணான்னு சொல்லிட்டு இருக்கேன். இல்ல இல்ல, நானும் போக மாட்டேன், எனக்கு வேண்டாம், எனக்கு இதெல்லாம் எதுவும் வேண்டாம் அத்தை. இங்க பாரு மாயம்னா, இது வரைக்கும் எப்படியோ இனிமே நீ எங்க வீட்டு பொண்ணு, என் வீட்டு மருமகமா நீனு. உனக்கு செய்ய வேண்டிய மரியாதையை நாங்க கரெக்டா செய்யணும்.
ஆமாம்மா யமுனா, இதை நாங்க ஆரம்பத்திலே பண்ணியிருந்தோம்னா இன்னைக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
அத்தை என்னத்த பேசுறீங்க, எனக்கு ஒண்ணும் புரியல. இங்க பாருமா யமுனா, நீ படிச்சிட்டு இருக்கேன்னு தான் நாங்க கொஞ்சம் அமைதியா இருந்தோம். இப்பதான் நீ முடிச்சிட்டல, இனிமே உனக்கான பொறுப்புகளை நீ எடுத்து பண்ணு. இனிமே நீ என்ன சொல்றியோ அதை தான் நாங்க எல்லாரும் கேட்கணும். நாங்க மட்டும் இல்ல, நம்ம ஆபீஸ்ல இருக்கவங்க எல்லாருமே நீ சொல்றபடிதான் கேட்டு நடந்துக்கணும். ஆபீஸ்ல இருக்கவங்க எல்லாரும்னா அந்த ஷைலுவும் சேர்த்து தான் சொல்றேன். இன்னைக்கு அவ உன்னை பார்த்து எவ்வளவு கேள்வி கேட்டுட்டான், அதெல்லாம் எனக்கும் கோவத்தை உண்டாக்குச்சு. ஆனா அவளை நான் குழந்தையில இருந்து தூக்கி வளர்த்திருக்கேன். அந்த பாசம் எனக்கு விட்டு போகாதுல்ல. அதனாலதான் என்னால அந்த இடத்துல அவளை எதுவும் பேச முடியல. அதுக்காக நான் அமைதியால இருந்துட முடியாதுல. ஏன் மருமகளை ஒருத்தி அவமானப்படுத்துறானா அவளை நான் எப்படி சும்மா விட முடியும்? அப்படியெல்லாம் என்னால சும்மா விட முடியாது. அதுக்காக தான் நாங்க இப்படி ஒரு முடிவு எடுத்தோம். இனிமே யாரும் என் மருமகளை பார்த்து கை நீட்டி ஒரு வார்த்தை பேசிடக்கூடாது. என் மருமக முன்னாடி நின்று பேசவே எல்லாரும் பயப்படணும். அந்த அளவுக்கு என் மருமக வரணும். இதுக்கு நாங்களும் கொஞ்சம் தூணா இருக்கணும்ல, அதனாலதான் இந்த ஏற்பாடு. இங்க பாருமா, நாளைக்கே நீ ஆபீஸ்க்கு போற, உனக்கான போஸ்டிங் எடுத்து நீ நல்லபடியா அந்த ஆபீஸ ரன் பண்ற. அத்தை எனக்கு என்ன நம்பி எப்படி இவ்வளவு பெரிய பொறுப்பு? இல்ல அத்தை, எனக்கு பயமா இருக்கு அத்தை. யமுனா, என் மருமகளை பத்தி எனக்கு நல்லாவே தெரியுமா. என் மருமக ரொம்ப புத்திசாலி, ரொம்பவும் சுறுசுறுப்பான ஆளு. அவ ஒரு காரியத்தை எடுத்தா அதை முடிக்காம பின் வாங்கவே மாட்டா. அதனால என் மருமகளுக்கு இந்த பதவி கண்டிப்பா கொடுத்தாகணும். அவதான் இந்த பதவியை இருந்து நடத்தணுமே.
ஆமாம்மா யமுனா, எதுக்கு நீ பயப்படுற? என் மருமக எதை கண்டு பயப்படக்கூடாதுமா. எங்க மருமக ரொம்ப போல்டானவ. அது மட்டும் இல்ல, எங்க மருமக கூட இருக்கிறது எங்க பையன், எங்க பையன் ஷாம். அப்படி இருக்கும்போது என் மருமக எதை கண்டும் பயப்படக்கூடாது. இனி என் மருமகளை பார்த்து யாரும் எந்த வார்த்தையும் பேசிடக்கூடாது. அப்படி அவங்க பேசுறாங்கன்னா அவங்க பேசுறதுக்கு முன்னாடியே என் மருமக பதிலடி கொடுக்கணும், கொடுக்கிற இடத்துல இருக்கணும்.
அத்தை, நீங்களாம் என் மேல வச்சிருக்க பாசத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அத்தை. ஆனா இதுக்கெல்லாம் தகுதியானவன் நானா? எனக்கு தெரியல அத்தை. என்னம்மா யமுனா, ஏன் இப்படி எல்லாம் பேசுற? இங்க பாருமா, என் பையன் அவ்வளவு சீக்கிரம் ஒரு பொருள் மேல ஆசைப்படவே மாட்டான். அப்படி அவன் ஆசைப்பட்டிருக்கானா அந்த பொருள் அவனுக்கு எவ்வளவு ஒரு முக்கியமானதுன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். அப்படிதான் அவன் உன் மேல ஆசைப்பட்டிருக்கான். கல்யாணமே வேணான்னு ஓடி வந்தவன் இங்க. ஆனா உன்னை பார்த்து கட்டினா இவளை மட்டும்தான் கட்டுவேன்னு இப்ப வரைக்கும் பிடிவாதமா நின்னுட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது நீ எப்படிமா நீ எப்படிமா உன் பொறுப்புல இருந்து தவறுவ? உனக்கு கொடுத்த ஒரு பொறுப்பை நீ கரெக்டா முடிப்பமா? அந்த நம்பிக்கை எங்களுக்கு நிறையவே இருக்கு.
இங்க பாருமா மருமகளே, இனிமே உன்னை பார்த்து யாரும் எந்த கேள்வியும் கேட்டக்கூடாது. எங்க வீட்டு மருமக, எங்க வீட்டு பொண்ணுமா நீனு.
இதுக்கே ஆச்சரியப்பட்டா எப்படி? இன்னொன்னு பண்ணிருக்கோம். ஷாமு கிட்ட சொல்லல, சொல்ல வேணாம் தான் சொன்னோம். ஆனாலும் நாங்க சொல்றோம்.
மா, இதுக்கே அவ திரு திருன்னு முழிக்கிறா. வேணாமா, சொன்னா கேளுங்க. இப்ப இதெல்லாம் சொல்லாதீங்க, பாத்துக்கலாம் விடுங்க. என்னடி என்ன லுக்கு?
இன்னும் என்ன பண்ண? அத்தையும் அம்மாவும் என்னமோ சொல்றாங்க. இதுவே எனக்கு தலை சுத்துது. இதை மீறி இன்னும் நீ என்ன பண்ண?
ஏய், அதெல்லாம் சொல்றேன், நேரம் வரும்போது சொல்றேன், இப்ப வேண்டாம், சரியா?
ஓ, உன்கிட்ட கேட்ட நீ சொல்ல மாட்ட, நான் அத்தை கிட்டே கேட்டுக்கிறேன்.
எங்க அம்மா என்ன மீறி சொல்ல மாட்டாங்கடி.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் கேட்டா அத்தையும் அம்மாவும் சொல்லுவாங்க. நான் கேட்கிறேன் சொல்லுவாங்க, நீ வேணா பாரு. அத்தை, இன்னும் என்னத்தை இவர் பெருசா பண்ணி வச்சிருக்காரு? இதுக்கே எனக்கு தலை சுத்துது. இன்னும் என்ன பண்ணிருக்காருன்னு தெரியலையே. நீங்க சொல்லுங்க அத்தை, இவர் ஏதோ தேவையில்லாத வேலை பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சொல்லுங்க மாமா.
தேவையில்லாத வேலையா? ஷாம் ஒரு வேலையை பண்றானா அது எவ்வளவு இம்பார்ட்டனா இருக்கும்னு எங்களுக்கு தாம்மா தெரியும். ஒன்னும் இல்லம்மா, இந்த சொத்துல பாதியும் உன் பேர்ல எழுதியிருக்கும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் பெருசாலாம் இல்ல.
என்னது சொத்துல பாதி என் பேர்லையா? இல்ல இல்ல, இதெல்லாம் தப்பு. அத்தை, என்னத்த பண்ணிட்டு இருக்கீங்க? இவர் தான் சொல்றாருன்னா நீங்களும் என்னத்த பண்றீங்க? அதெல்லாம் எதுவும் வேண்டாம். நீங்க முதல்ல அதெல்லாம் எதுவும் பண்ணாதீங்க ப்ளீஸ். பாரு யமுனா, நான் சொன்னல, நீ இனிமே எங்க வீட்டு பொண்ணு, என் வீட்டு மருமகமா. என் வீட்டு மருமக மட்டும் கிடையாது, என் பொண்ணுமா நீ. என் பொண்ணுக்கு எங்க வீட்டு சொத்தை கொடுக்காம வேற நாங்க யாருக்கு கொடுக்க போறோம்? இன்னைக்கு எவ்வளவு ஒருத்தி உன்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டுட்டான். அது எங்க மனசை எப்படி பாதிச்சிச்சு தெரியுமா? ஒரு நின்னு பாக்குற எங்களுக்கு இவ்வளவு பாதிப்பா இருக்குன்னா அந்த இடத்துல நின்னு அனுபவிச்ச உனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். என் பொண்ணு கஷ்டப்படலாமா? ஆஹா, அதெல்லாம் கஷ்டப்படக்கூடாது. அதுக்காக தான் நானு ஷாமும் மாமா மூணு பேரும் உட்காந்து யோசிச்சு பேசிதான் இந்த முடிவு எடுத்திருக்கோம். இந்த முடிவு தப்பான முடிவு கிடையாது, இதுதான் சரியான முடிவு. அவளுக்கு நாங்க கொடுக்கிற சரியான பதிலடி இதுதான். இல்ல இல்ல அத்தை, நீங்க எல்லாரும் ரொம்ப அவசரப்படுறீங்க. இல்ல, நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. நீங்க பாருங்க அத்தை, எனக்கு ஷாமுக்கு இன்னும் கல்யாணம் கூட ஆகல. ஆனா நீங்க இப்படி எல்லாம் பண்ணாதீங்க அத்தை, வேண்டாம் அத்தை, வேண்டாம் அத்தை, சொன்னா கேளுங்க. ஆபீஸ்க்கு மேனேஜிங் டைரக்டர் போஸ்டிங், போதா குறைக்கு சொத்துல பாதி, இதெல்லாம் வேண்டாம் அத்தை, எனக்கு இதெல்லாம் வேண்டாம். நான் இதெல்லாம் இதெல்லாம் ஆசைப்பட்டு ஷாம லவ் பண்ணல அத்தை. நீங்க பாரு யமுனா, நாங்களும் சீக்கிரமாவே உனக்கும் ஷாமுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தான் நினைச்சோம். ஆனா இப்போதைக்கு நாங்க தான் கல்யாணத்தை தள்ளி வச்சிருக்கோம். ஏன்னா என் மருமகளுக்கு இன்னும் செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருக்கு. என் மருமகளுக்கு என் மருமகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்குமா, அதெல்லாம் நீ முடிச்சிரு. அதுக்கப்புறம் உனக்கும் ஷாமுக்கு ஜாம் ஜாம் கல்யாணத்தை பண்ணிடுவோம். ஆனா அதுக்கு முன்னாடி நீ தான் எங்க வீட்டு மருமகன்றதை நாங்க காட்டணும்ல, அதுக்காக தான் இதெல்லாம். அத்தை ப்ளீஸ், எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு அத்தை. இல்ல அத்தை, இதெல்லாம் வேண்டாம் அத்தை. இங்க பாரு யமுனா, இதுக்கப்புறம் தான் உன் முடிவுக்கு நாங்க கட்டுப்படுவோம்னு சொல்லியிருக்கோம். இது வரைக்கும் எங்களோட முடிவு தான். இது வரைக்கும் நாங்க பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிட்டோம். இதை நீ எக்காரணத்தை கூட மாத்த முடியாது. இதுதான் எங்களோட முடிவு. இதுக்கப்புறம் நீ என்னெல்லாம் சொல்றியோ அதெல்லாம் நாங்க செய்யறோம். அத்தை இந்த சமையல் தான் செய்யணும்னு சொல்லு, நான் செய்யறேன். மாமா இத்தனை மணிக்கு தான் ஆஃபீஸ்க்கு போகணும், இத்தனை மணிக்கு தான் வீட்டுக்கு வரணும்னு சொல்லு, உங்க மாமாவும் அதை கரெக்டா செய்வாரு. அதே போல உன் புருஷனும் தான். இப்படி இப்படி தாண்டா இருக்கணும், இப்படி இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லு, உன் புருஷன் கண்டிப்பா செய்வான். நீ வாய் திறந்து சொல்ல வேண்டியதே இல்லை, கண்ணை காமிச்சினாலே போதும், உன் புருஷன் கரெக்டா செஞ்சிருவான்.
கீது, இதுக்கப்புறமும் நம்ம இங்க இருக்கிறோமா? நமக்கான வேலை இல்லைன்னு நினைக்கிறேன். போவோமா?
கண்டிப்பாங்க, நீங்க சொல்ற மாதிரி இனி நமக்கு இங்க வேலை இல்ல, நம்ம போக வேண்டியதான். வாங்க போவோம்.
கொல்லையில தென்னை வைத்த குருத்தோல பெட்டி செஞ்சு சீனி போட்டு நீ திங்க செல்லமாய் பிறந்தவளோ.
ஏய் என்னடி, எதுக்கு இப்படி பாக்குற? இங்க வா. என்னம்மா என்னாச்சு?
எதுக்கு இதெல்லாம்? இதெல்லாம் எனக்கு வேண்டாம். இங்க பாரு, எனக்கு நீ மட்டும் போதும். நீ அத்தை மாமா இது மட்டும் எனக்கு போதும், வேற எதுவும் எனக்கு வேணாம்.
பாருமா, உன்னை பார்த்து ஷைலு அந்த வார்த்தை பேசும்போது எனக்கு உள்ளுக்குள்ள எவ்வளவு கொதிச்சதுன்னு எனக்கு தாண்டி தெரியும். உன்னை அவமானப்படுத்திருக்காடி அவ. அவளுக்கு நான் பதிலடி கொடுக்க வேணாம். இது பதிலடி கொடுக்கறதுக்கு மட்டும் இல்ல, இனி என் பொண்டாட்டி யாரும் எந்த வார்த்தையும் பேசிடக்கூடாது. நீ எனக்கானவடி, ஏன் சொத்துடி. உன்னை யார் என்னடி சொல்லணும்? சொல்லவும் விட மாட்டேன்டி நானு. இனி யாரும் உன்னை எதுவும் சொல்லிடக்கூடாது. அதுக்காக தான் இந்த ஏற்பாடு.
இருந்தாலும் எனக்கு கஷ்டமா இருக்கு.
எனக்கும் கஷ்டமா இருந்தது. அவ உன்னை பேசும்போது என்னால எதுவும் பேச முடியலையேன்னு ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஏன்னா அவளும் என் ஃப்ரெண்ட் ஆயிட்டாலே. அதுக்காக நான் ரொம்ப பொறுமையா இருந்தேன். அதுக்காக பொறுமையாவே இருந்துட மாட்டேன்ல, நான் யாருன்னு காட்டணும்ல, அதுக்கு தான் இதெல்லாம். இங்க பாரு, இனி எனக்கும் அவளுக்கும் பேச்சு கிடையாது, உனக்கும் அவளுக்கும் தான் பேச்சு. நீ தான் அவளை என்ன பண்ணணுமோ பண்ணணும். பண்ணுடி, உனக்கான எல்லா ரைட்ஸும் நான் தரேன், நீ பண்ணு. அவ உன்னை ஏண்டா இப்படி அவமானப்படுத்தணும்னு நினைச்சு நினைச்சு அவ ஃபீல் பண்ணணும். அந்த அளவுக்கு நீ அவளை வச்சு செய்யணும். செய்யடி.
எதுக்காக எனக்காக எதுக்கு நீ இவ்வளோ பண்ற?
ஏய் என்னடி கேள்வி இது? ஏன் பொண்டாட்டிக்கு நான் பண்ணாம வேற எவனி பண்ணுவான்? நான் தாண்டி பண்ணணும். என் உயிரடி நீனு.
உனக்கு உண்மையாவே நானா ரொம்ப பிடிக்குமா?
ஏய் எனக்கு இந்த உலகத்துலயே ரொம்ப பிடிச்சது என் அம்மாவும் அப்பாவும் தான். அவங்கள தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சில சமயம் அவங்க பேச்சையே நான் தட்டியிருக்கேன் தெரியுமா? ஆனா என்னைக்கு உன்னை பார்த்தனோ அன்னிலிருந்து எல்லாத்தையும் முறி அடிச்சுட்டு முன்ன வந்து நிக்கிறடி. என் அம்மா அப்பான்னு எல்லாரையும் பின்னாடி தள்ளிட்டு முன்னாடி வந்து என் மனசுல குடியிருக்கடி நீனு. அப்படி இருக்கும்போது உன்னை பிடிக்காதுன்னு சொல்லுவேனாடி? உனக்கு தெரியுமா, அம்மா அப்பா பேச்சை கூட தட்டியிருக்கேன். உன் பேச்சை தட்டவே மாட்டேன்டி. நீ எது சொன்னாலும் பூம்பு மாடு மாதிரி தலையை ஆட்டிட்டு கேட்பேன்டி.
போ, மூஞ்ச பாரு.
ம், இப்படிதாண்டி இருக்கணும். ஏன் யமுனா எப்பவுமே சிரிச்சுக்கிட்டு குழந்தைத்தனமா சுட்டித்தனமா இப்படியே இருக்கணும்டி. இங்க பாரு, இதெல்லாம் விட்டுட்டு உம்முன்னு அழுமுஞ்சி மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இனி யார் நம்ம வாழ்க்கையில குறுக்க வந்தாலும் அவங்கள ஓட விடுறது மட்டும்தான் நம்ம வேலை. இனி நீயும் நானும் மட்டும்தான். நம்ம ரெண்டு பேருக்கு இடையில யாரும் வரக்கூடாதுடி, வரவும் விடக்கூடாது. நான் புரிஞ்சுக்கிட்டேன்டி யார் எப்படின்னு நான் இப்ப நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். என் யமுனா எனக்கு வேணும். அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்டி. இது என்னடி, இதெல்லாம் சின்ன விஷயம். இதெல்லாம் விட பெரிய விஷயம் கூட பண்ணுவேன். சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கலாமா? இல்ல கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே குழந்தைய பெத்துக்கலாமாடி?
போடா.
லவ் you D.
இளையில் தொட்டில் கட்ட மாமனவன் மெட்டு கட்ட அரண்மனைய விட்டு வந்த அல்லி ராணி கண்ணுறங்கு.
என்னம்மா?
என்ன உனக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்னு நீ காமிச்சிட்டல, அது போல உன்னை எனக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்னு நானும் காட்டணும்ல.
ம் அப்படியா? ம் காட்டு. எனக்கு எப்படி காட்டினா பிடிக்குமோ அப்படி காட்டுடி, ப்ளீஸ் டி.
ம் கண்டிப்பா.
ஏய் என்னடி கேட்டதும் கண்டிப்பான்ற? எனக்கு எப்படி பிடிக்கும்னு தெரியுமா?
என் புருஷனுக்கு எப்படி பிடிக்கும்னு எனக்கு தெரியாது. இப்போ உன்னை எனக்கு எவ்வளோ எந்த அளவுக்கு பிடிக்கும்னு காட்ட போறேன் பாருடா.
ஏய்
காலை கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை. நான் முத்தம் தின்பவள், ஒரு முரட்டு பூய்வள், நான் தினமும் தோற்பவள், அந்த ஆடை சண்டையா?
என்னை படைத்த அந்த தெய்வம், என்னை சுமந்த அந்த தெய்வம், இவை இரண்டும் உந்தன் கண்ணில் பார்க்கிறேன்.
பருவங்கள் ஓடி போகும், உருவங்கள் மாறி போ.
ஏய் எதிர்பார்க்கவே இல்லை. ம் நீ என் மேல எவ்வளோ பாசம் வச்சிருக்கேன்னு நல்லாவே காமிச்சிடடி. அதுவும் எனக்கு பிடிச்ச மாதிரி காமிச்சிட்டடி. ம் love you so much D N darling குட்டி.
அப்புறம் நானும் என் டார்லிங் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன்னு காட்டணும்ல, அதுக்கு தான் இப்படி. லவ் யூடா டார்லிங்.
எனக்கென ஏன்
யார் புரிஞ்சுக்கிட்டாலும் புரிஞ்சுக்கலாம் பரவாயில்ல, எனக்கு ஷாம் வேணும், அவ்வளவுதான். ஷைலு யார் நீங்க? என் பேர் எப்படி உங்களுக்கு தெரியும்? உங்களை எனக்கு தெரியலையே, யார் நீங்க?
ம் ஆமா ஷைலு, என்ன உனக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனா எனக்கு ஒண்ணு நல்லாவே தெரியும்.
புரியல. என்ன உங்களுக்கு தெரியும்னா? நான் இந்தியா கூட கிடையாதே. I'm from London. நீங்க நீங்க லண்டன்ல இருக்கீங்களா? அங்க இங்க எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா?
சே சே, நான் லண்டன்லாம் கிடையாது. நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே இந்தியா தான். ம் எப்படி ஒன்று தெரியும்னு பாக்குறியா? சொல்றேன்.
ஓ ஓகே, என்ன எப்படி உங்களுக்கு தெரியும்? ம் சொல்லுங்க, என்ன வேணும் உங்களுக்கு?
<laughs> எனக்கு எதுவும் வேணாம். உனக்கு தான் இப்போ ஒன்று தேவைப்படுது. அது கிடைக்கலன்னு நீ ரொம்ப கோவமா இருக்க. I'm right?
இங்க பாருங்க, நானும் ஏற்கனவே செம்ம டென்ஷன்ல இருக்கேன். யார் நீங்க? என்ன வேணும்? என்ன விஷயம்னு வந்த விஷயத்தை டக்குன்னு சொல்லிட்டு கிளம்புங்க. நானே செம்ம டென்ஷன்ல இருக்கேன். இல்லைன்னா நம்ம நாளைக்கு கூட பார்க்கலாமே. Please go ahead.
<laughs> இரு ஷைலு, உனக்கு ஒரு பொருள் வேணும்னு சொன்னேன்ல, அந்த பொருள் கிடைக்காம தானே நீ இப்ப டென்ஷனா இருக்க. அது கிடைக்கிறதுக்கு நான் ஹெல்ப் பண்ண முடியும். பண்ணவா?
இங்க பாருங்க ஆண்டி, நீங்க என்னன்னு தெரியாம இன்னும் என் டென்ஷனை அதிகப்படுத்திட்டு இருக்கீங்க. சாரி, எனக்கு இப்போ உங்ககிட்ட பேசுறதுக்கான டைம் இல்ல. ப்ளீஸ் கிளம்புங்களேன்.
உனக்கு என்ன வேணும்னு நான் சொன்னா நீ என்ன போன்னு சொல்ல மாட்ட. நான் சொல்லவா?
ஆண்டி ப்ளீஸ், நீங்க என்ன ரொம்ப இரிட்டேட் பண்ணிட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் போங்களேன். வயசுல பெரியவங்களா இருக்கீங்களேன்னு பார்த்துட்டு இருக்கேன். இல்லைன்னா ப்ளீஸ் கிளம்பிடுங்க.
நான் இரிட்டேட் பண்ணல, உன்னை இரிட்டேட் பண்றது யமுனா. யமுனா தானே?
ஆண்டி, யமுனா யமுனா பத்தி சொல்றீங்கன்னா உங்களுக்கு யமுனா தெரியுமா?
ம் யமுனாவையும் தெரியும். நீ ஒரு தலையா காதலிச்சிட்டு இருக்கி அந்த ஷாம், அவரையும் தெரியும்.
ஆண்டி, ஷாம் யமுனா பத்தி உங்களுக்கு தெரியும்னா நீங்க நீங்க யார் ஆண்டி?
வெயிட் வெயிட், ரொம்ப அவசரப்படாத. இங்க பாரு, உன் லைஃப்ல யமுனா ரொம்ப இடைஞ்சலா இருக்கா, கரெக்டா? அவ இருக்கிறதுனால உனக்கு லைஃபே இல்லாம போயிடுமோன்னு உன் மனசுக்குள்ள பயம் வந்துருச்சு. அந்த பயத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம செயின் அது இதுன்னு திருடி அவ பேர்ல திருட்டு பழிய போடலான்னு நினைச்சேன். பட் அதுவும் ஒர்க் அவுட் ஆகல. I'm right?
Aunty எப்படி ஆண்டி எல்லாமே நேர்ல பார்த்த மாதிரி சொல்றீங்க? ஐயோ, என் மண்டையை வெடிச்சிடும் போல இருக்கு. ஆண்டி ப்ளீஸ், நீங்க யாருன்னு எனக்கு சொல்லுங்களேன்.
சொல்றேன் ஷைலு, சொல்றதுக்காக தான் நான் உன்னை தேடியே வந்திருக்கேன். <laughs> இல்லைன்னா நான் உன்னை தேடி வருவேனா? உனக்கு ஒரு தேவை, அதே போல எனக்கும் ஒரு தேவை இருக்கு. உனக்கு ஷாமன்ற ஒரு பொருள் தேவை, எனக்கு யமுனாங்கிற பொக்கிஷம் தேவை.
ஆண்டி புரியல, யமுனாக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்? நீங்க யமுனா வேணும்ன்றீங்க, எனக்கு புரியல ஆண்டி, சொல்லுங்க ஆண்டி.
புரியுற மாதிரி சொல்றேன் ஷைலு, நான் வேற யாரும் இல்லை, யமுனாவோட சித்தி, யமுனாவோட அப்பாவோட செகண்ட் ஒய்ஃப்.
நீங்க யமுனாவோட சித்தியா? அவரோட செகண்ட் ஒய்ஃபா? இப்படி ஒரு விஷயம் இருக்குது எனக்கு தெரியாதே ஆண்டி. அப்ப நீங்க ஏன் தனியா இருக்கீங்க? யமுனாவும் அவங்க அப்பாவும் ஏன் எங்க கெஸ்ட் ஹவுஸ்ல இருக்காங்க? எனக்கு புரியல. ம், நீங்க பார்க்க நல்லா ரிச்சா இருக்கீங்க, பட் யமுனா அவங்க அப்பாலாம் ஆண்டி என்ன நடக்குது? எனக்கு எதுவும் சரியா புரியல, ப்ளீஸ் கொஞ்சம் கிளியரா சொல்லுங்க.
ஷைலு, நீ நினைக்கிற மாதிரி யமுனா கீழே கிடக்கிற குப்பை கிடையாது. அவளும் கோபுரத்துல இருக்கிற பொக்கிஷம் தான். ஷாம் ஸ்டேட்டஸோட யமுனா ஸ்டேட்டஸ் ஒத்து போகாதுன்னு இவ்வளவு நேரம் உன் ஃப்ரெண்டு கிட்ட ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தல. <laughs> ஷாம் ஸ்டேட்டஸ் ஒரு படி மேலனா யமுனா ஸ்டேட்டஸ் அதை விட கொஞ்சம் கம்மி தான். பட் ரெண்டு பேரையும் தராசுல வச்சா ஈக்குவலான எடை தான் வரும். என்ன ஷைலு, புரியலையோ? <laughs> புரியுற மாதிரியே சொல்றேன். நீ நினைக்கிற மாதிரி யமுனா காசு பணம் இல்லாதவெல்லாம் கிடையாது. யமுனா கோட்டீஸ்வரி.
What? Yamuna கோடீஸ்வரியா? I can't believe it. என்ன ஆண்டி சொல்றீங்க?
ஆமா ஷைலு, ஆமா. யமுனாவோட சொத்தெல்லாம் இப்ப என் கையில இருக்கு. என்ன எல்லாம் அவ பேர்ல இருக்கு, அந்த குட்டி சாத்தான் பேர்ல இருக்கு. இங்க பார் ஷைலு, உனக்கு எப்படி யமுனாவோட உயிர் போனா உனக்கு ஷாம் கிடைப்பானோ அது போல எனக்கும் இவ உயிர் போனா அவ சொத்து மொத்தமும் எனக்கு கிடைக்கும். ஸோ ரெண்டு பேரோட தேவையும் யமுனாவோட உயிர் போகணும். I'm right?
இல்ல இல்ல, நான் அப்படிலாம் நினைக்கல. யமுனா ஷாமோட லைஃப்ல இருந்து போகணும்னு தான் நினைக்கிறேன். நீங்க நினைக்கிற மாதிரி யமுனா உயிர் உயிர் போகணும்னு நான் நினைக்கலப்பா.
ஷைலு, எதுக்கு பயப்படுற? இங்க பாரு, உன் தாட்ஸ் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ரெண்டு பேரோட தாட்டும் ஒண்ணுதான். உனக்கும் யமுனா உயிர் போகணும், எனக்கும் யமுனோட உயிர் போகணும். அவ போனாதான் அவ சொத்துக்கு மொத்தத்துக்கும் நானும் என் பொண்ணும் வாரிசாக முடியும். அது போல அவ போனாதான் ஷாம் உனக்கு கிடைப்பான். அது உனக்கு நல்லாவே தெரியும்ல.
ஆனா ஆண்டி, இதெல்லாம் எப்படி நடக்கும்? யமுனா யமுனா சாகிறது என்ன அவ்வளவு லேசுப்பட்ட விஷயமா?
கரெக்ட். யமுனா சாகிறது லேசுப்பட்ட விஷயம் இல்லதான். யமுனாவை சாகடிக்க நான் ட்ரை பண்ணேன். ட்ரை பண்ணதுல இப்ப என் தம்பி ஜெயில இருக்கான். அதுக்கு காரணமும் உங்க ஷாம் தான்.
ஓ, நீங்க ஆல்ரெடி ட்ரை பண்ணிருக்கீங்க அதானே?
ம் ஆமா.
ஆண்டி, அதான் ட்ரை பண்ணிருக்கீங்க, பட் ஒர்க் அவுட் ஆகலையே. இனியும் நம்ம அதை ட்ரை பண்ணணுமா என்ன? வேற ஏதாவது பண்ணலாம்ல? அவளை சாகடிக்கணுமா என்ன? ம், ஷாமோட லைஃப்ல இருந்து அவளை கொண்டு போயிடலாம். அப்புறம் உங்களுக்கு சொத்து வேணும்ன்றீங்க, அவளை அடிச்சு மிரட்டி அவகிட்ட இருந்து சொத்துக்களை வாங்கிடலாம். இது சிம்பிளான விஷயம் தானே, இதுக்கு எதுக்கு அவளை நம்ம சாகடிக்கணும்?
ஷைலு, நீ நினைக்கிற மாதிரி இது எதுவும் லேசுப்பட்ட விஷயம் கிடையாது. யமுனாக்கு பாதுகாப்பா உன் ஷாமும் அவங்க சக்தின்னு ஒருத்தனும் இவங்க ரெண்டு பேரும் இவளுக்கு பாதுகாப்பா இருக்காங்க. இங்க பாரு, இவங்க ரெண்டு பேரும் யமுனா விட்டு தூரம் போகணும். தூரம் போனா மட்டும்தான் நம்மளால யமுனாவை என்ன வேணாலும் பண்ண முடியும்.
அதுக்குதான் வழி இல்லையே. ச்சே, இந்த ஷாமுக்கு என்னதான் ஆச்சுன்னு தெரியல. அப்படி என்ன இருக்கு யமுனா கிட்ட? யமுனா யமுனா யமுனான்னு யமுனா பார்த்து இப்படி மிரட்டாகிறாருன்னு தெரியல.
அவதான் ரொம்ப நல்லவளாச்சே அப்படிங்கிற வேஷத்தை போட்டு தானே ஊர்ல சுத்திக்கிட்டு இருக்கா.
என்ன ஆண்டி பண்றது? இதுக்கு என்னதான் வழி? எனக்கு எதுவும் புரியல. ஆண்டி, நீங்க ஏதாச்சும் பிளான்?
இது வரைக்கும் எந்த பிளானும் இல்லை. ஆனா இனிமே பிளான் போடணும். நான் இது வரைக்கும் தனியா செயல்பட்டுட்டு இருந்தேன், என்னால முடியல. இப்போ நீயும் வந்திருக்க. இங்க பாரு, நீயும் நானும் சேர்ந்தா கண்டிப்பா யமுனாவை தூக்க முடியும். யமுனாவை தூக்கிட்டா உனக்கு ஷாம் கிடைச்சிருவான், எனக்கு சொத்துக்கம் கிடைச்சிரும். ஸோ அவளை வச்சுதான் நம்ம ரெண்டு பேரோட தேவைகளை பூர்த்தி பண்ணிக்க முடியும்.
நீ இதுல ஜாயின் பண்ணிக்கிறியா?
ஆண்டி, எனக்கு ஷாம் வேணும். ஷாம் வேணுங்கிறதுக்காக நான் எந்த லெவலுக்கு வேணாலும் போகுவேன். கண்டிப்பா நான் ஜாயின் பண்றேன் ஆண்டி. என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்க. யமுனா தூக்குறதுக்கு நான் ரெடியா இருக்கேன்.
சொல்லிட்டேல ஷைலு, இனி நம்ம வேலையை காட்ட வேண்டியதுதான். இங்க பார் ஷைலு, ஏதாவது நீ பண்ணி யமுனா கிட்ட இருந்து ஷியாம தூர கொண்டு போ, அது மட்டும் போதும். மத்ததை நான் பாத்துக்கிறேன். யமுனாவை பார்த்தாலே ஷாம் வெறுக்கணும், அந்த அளவுக்கு நீ கொண்டு வந்துரு. மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
கண்டிப்பா ஆண்டி, இப்ப நான் அதுக்கு தான் பிளான் பண்ணிட்டு இருக்கேன். யமுனாவை பார்த்தாலே ஷாம் வெறுக்கணும், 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 வெறுக்க வைக்கிறேன். கண்டிப்பா வெறுக்க வைப்பேன் ஆண்டி. நீங்க சொன்ன மாதிரி நான் பண்றேன், மத்ததை நீங்க பாத்துக்கோங்க.
ஷைலு, நீ நினைக்கிற மாதிரி யமுனா ஷாமையும் பிரிக்கிறது அவ்வளோ லேசப்பட்ட விஷயம் கிடையாது. ஏன்னா ஷாம் யமுனாக்கு ஒரு பாதுகாப்பு வளையமா இருக்கான். இது வரைக்கும் பாதுகாப்பு வளையமா தான் இருந்தான். இப்ப நீ பண்ண செயலால அவன் ஷாம் ஷாம் யமுனாவோட ஒட்டியே இருப்பான். ஒரு இன்ச்சு கூட நகர மாட்டான். யமுனா கூட இருந்து ஒரு இன்ச் கூட இப்படி அப்படி நகர மாட்டான். இங்க பார், இனி நீ எடுத்து வைக்கிற ஒரு ஒரு அடியும் கேர்ஃபுல்லா பார்த்து வை. ஷாம் யமுனா விட்டு தூர போற மாதிரி இருக்கணும். அதை விட்டுட்டு இன்னும் இரு நெருக்கமா போற மாதிரி இருக்கக்கூடாது, பாத்துக்க.
கரெக்ட் ஆண்டி, நான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன். இப்படி பண்ணா யமுனாவை ஷாம் வெறுத்துருவான்னு நினைச்சிட்டேன். ஆனா இது இன்னும் இன்னும் எக்ஸ்ட்ரா ஆகணும்னு நான் நினைக்கல ஆண்டி. நான் இதை அவ்வளவு சீக்கிரம் விட மாட்டேன் ஆண்டி. எனக்கு ஷாம் வேணும். என்ன பண்ணணும்னு இனி நான் பார்த்து யோசிச்சு கரெக்டா காயை நகர்த்துறேன் ஆண்டி.
நான் சொன்னதை நீ செஞ்சிரு. ஷாம் யமுனா விட்டு தூர போற மாதிரி இருந்தது உடனே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணு. நான் யமுனாவை தூக்கிடுறேன். ஓகே?
யா ஆண்டி, கண்டிப்பா.
அவளால என் தம்பி இப்ப ஜெயில இருக்கான். அவன் அவன் நிம்மதியா சந்தோஷமா அவன் காதலன் கூட சந்தோஷமா இருப்பாளா? விட மாட்டேன்டி, விடவே மாட்டேன். இன்னைக்கு என் பொண்ணு வாழ்க்கையே வாழாம அவ தவிச்சிட்டு இருக்கான். அதுக்கு காரணமும் நீதானே. விட மாட்டேன்டி.
ஆமா ஆண்டி, என் லைஃப் போறதுக்கும் காரணம் அவதான். அவளை நான் எப்படி விடுவேன்? விட மாட்டேன், விட மாட்டேன் ஆண்டி. யமுனா, உன்னோட தலையெழுத்து இப்ப எங்க கையில.